இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, தவ காலத்தின் மூன்றாவது நாளிலே உங்களை பார்ப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே தலைப்பானது நோன்பும் மனிதனின் நாவும் என்ற தலைப்பிலே சிந்திக்க உங்களை அன்போடு அழைப்பு விடுகிறேன். பிரியமானவர்களே, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சகோதரியை சந்தித்திருந்தேன். உண்மையாக அவர்களை பார்க்கின்ற பொழுது என்னடா நம்மளால இப்படியெல்லாம் ஜெபிக்க முடியாதா என்று ஏக்கம் வரும் அளவுக்கு அவர்களுடைய பக்தி முயற்சிகள் இருந்தது. அதாவது திருப்பலி முடிந்த உடனே ஆலயத்தின் முகப்பிலிருந்து ஆலயத்தின் பீடத்தின் வரை தினம்தோறும் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார்கள், மெழுகுத்திரி ஏற்றி வைத்து ஜெபிப்பார்கள், பல வகைகளே ஜெபிப்பது உண்டு. இவர்களிடம் நான் சென்று ஒரு நாள் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், என்னம்மா டெய்லி ஜெபிக்கிறீங்களே, ஏதானா வேண்டுதல் வச்சிருக்கீங்களா, ஏதானா கஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அவர்களும் சொன்னார்கள், ஆமா ஃபாதர், நான் டெய்லி ஜெபிக்கிறேன், கண்டிப்பாக ஜெபிக்காத ஒரு நாளும் நான் இருந்ததில்லை அப்படின்னு சொன்ன உடனே, இன்னைக்கு என்னம்மா ஜெபம் அப்படின்னு, அந்தோனியார் நாள் ஃபாதர், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் நோன்பு இருந்து இன்னைக்கு ஜெபிக்கிறேன். அதே போல வெள்ளிக்கிழமை வந்தா நான் கடவுளுக்காக நோன்பு இருக்கிறேன், கடவுள் இறந்த நாள், அதனால நான் நோன்பு இருந்து ஜெபிப்பேன். சனிக்கிழமை இருந்தா மாதாவுடைய நாள், அன்னை மரியாள் என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார், அதனால நான் அந்த நாளில நான் நோன்பு இருந்து ஜெபிப்பேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர்கள் நாள் குறித்து சொல்லி கொண்டிருந்தார்கள். உண்மையாக நானும் வியந்து போனேன். ஆனால் ஒரு நாள் அவர்களை பார்க்க நேரிட்டது. ஒரு இடத்திலே அவர்களை பார்க்க நேரிட்டது. அந்த இடத்திலே அவர்களுடைய வார்த்தைகள் சொல்லில் அடங்கா அப்படிப்பட்ட ஒரு சண்டை. அந்த சண்டையில அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் மிகவும் மோசமாக இருந்தது. எனவே பிரியமானவர்களே, இதை நான் உண்மையாக இன்றைய தலைப்போடு ஒன்றிணைத்து பார்க்க ஆசைப்படுகிறேன். கண்டிப்பாக நோன்பு இருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை திருச்சபை சொல்லுகிறது. நாம் அனைவருமே அதை கட்டாயமாக கடைபிடிப்பதிலே முன் வருகிறோம். குறிப்பாக சாம்பல் புதன் அன்னைக்கு நாம் அனைவருமே நோன்பு இருந்திருப்போம். இதே போல வெள்ளிக்கிழமையும் நோன்பு இருப்பதற்கு முன் வருவோம். அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நோன்பு இருப்பதற்கு நாம் முன் வருவோம். அல்லது தினம்தோறும் நாம் நோன்பு இருந்து ஜெபிப்பதற்கு முன் வருவோம். கண்டிப்பாக நோன்புக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதை விட, நோன்பை விட மனிதனின் நாவை பற்றி நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நோன்பு என்ற உடனே நாம் வாய் அடக்க வேண்டும், வயிற்றை கட்டுப்படுத்த வேண்டும், நா சுவையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை அழகாக நாம் எண்ணி அதற்கேற்ற வகையிலே நாம் இந்த நோன்பை மேற்கொள்கிறோம். அதையெல்லாம் விட மனிதனின் நாவு எவ்வளவு மிக முக்கியமானது. நோன்பு ருசியை கட்டுப்படுத்தி விடலாம், பசியை கட்டுப்படுத்தி விடலாம், ஏன் சாப்பிடாமல் இருந்து இந்த நாற்பது நாளை வெற்றிகரமாக தவக்காலத்திலே முடித்து விடலாம். ஆனால் இந்த நாற்பது நாட்களிலே என்னுடைய நாவை நான் எவ்வளவு கட்டுப்படுத்துகிறேன், என் நாவிலிருந்து வருகின்ற இந்த வார்த்தைகளை நான் எவ்வளவு கட்டுப்படுத்துகிறேன், இந்த நாவிலிருந்து வருகின்ற வார்த்தையை அடுத்தவரை எந்த அளவு நான் வேதனைக்கு உட்படுத்துவேன் என்பதை அறியாமல் நான் எந்த வார்த்தைகளை பேசியிருப்பேன். எனவே பிரியமானவர்களே, நோன்பை நாம் உண்மையாக மேற்கொள்கிறோம். நோன்பை விட மனிதனின் நாவு மிக மிக முக்கியமாக இருக்கிறது. சுவையாக இருக்கலாம், உங்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையாக இருக்கலாம்.
எதையும் அடுத்தவரை காயப்படுத்தக்கூடாது என்பதை அழகாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தவ காலத்திலே இதை தான் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், எப்படிப்பட்ட நோன்பை நான் மேற்கொள்கிறேன்? நான் வாயை மட்டும் கட்டுப்படுத்திவிட்டு, வயிற்றை மட்டும் கட்டுப்படுத்திவிட்டு என்னுடைய நாவிலிருந்து வருகின்ற வார்த்தையை கட்டுப்படுத்தவில்லை என்றால் தவக்காலம் எந்த வகையிலும் உங்களுக்கும் எனக்கும் பயன் உள்ளதாக அமையாது. அதே குறிப்பாக இந்த மனிதனுடைய நாவு இன்றைய சமூகத்திலே, இன்றைய குடும்பத்திலே எவ்வளவு பிரச்சனைகளை உட்படுத்துகிறது. வாயிலிருந்து அந்த வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு அடுத்தவர்களுக்கு பிரச்சனையும் கண்டிப்பாக கலக்கங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எடுத்துக் கொடுக்கிறது. அவர்களை பற்றி இழிவாக பேசுகின்ற பொழுதெல்லாம் அவர்களை நீங்கள் நோகடிக்கிறீர்கள். இந்த தவக்காலம் அர்த்தம் இல்லாமல் போகிறது. எனவே பிரியமானவர்களே, நோன்பு இருக்க வேண்டும், நோன்பிருந்து ஜெபிக்க வேண்டும், வாயை கட்டுப்படுத்த வேண்டும், வயிற்றை கட்டுப்படுத்த வேண்டும், என்னையே வருத்தி கொண்டு ஜெபிக்க வேண்டும் என்பதை திருச்சபை ஒரு வகையிலே அதை அழகாக கற்றுத்தருகிறது. மற்ற வகையிலே நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய நாவை கட்டுப்படுத்துகிறேனா? என்னுடைய நாவிலிருந்து வருகின்ற வார்த்தையை கட்டுப்படுத்துகிறேனா? என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நான் கட்டுப்படுத்தி கடவுளுக்கு ஏற்ற வகையிலே என்னுடைய வார்த்தையை நான் உண்மையாக எடுத்து கூறுகிறேன் என்றால் இந்த தவக்காலம் உங்களையும் என்னையும் அர்த்தமுள்ளதாக மாற்றி அமைக்கும். ருசியை மட்டும் நான் கட்டுப்படுத்தி விட்டு, என்னுடைய பசியை மட்டும் நான் கட்டுப்படுத்தி இந்த தவக்காலத்திலே அழகாக வாழ்ந்து விட்டு என்னுடைய வார்த்தையையும் என்னுடைய வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையை நான் கட்டுப்படுத்தவில்லை என்றால் இந்த தவக்காலம் உங்களுக்கும் எனக்கும் வாழ்வளிக்காது. எனவே பிரியமானவர்களே, நாம் அனைவரும் நோன்பிருப்போம். யாரையும் நோகடிக்காமல் நம் வாயிலிருந்து வார்த்தையை கட்டுப்படுத்தி நாம் நோன்பிருந்து இந்த தவக்காலத்தை அர்த்தமுள்ள வகையிலே கொண்டாட, அர்த்தமுள்ள வகையிலே நாம் கொண்டாடி மகிழ இந்த நாளிலே நாம் முயற்சி எடுப்போம். இறைவனுடைய ஆசிர் உங்களோடு என்றும் இருப்பதாக. ஆமென்.